இதுல முக்கோணிகளின் ஒருங்கிசைவு என்ன மாதிரி காட்டலாம்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த முக்கோணின்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுவும் தரப்பட்டுள்ளது. முக்கோணி சிபிடி, இந்த முக்கோணி சிபிடி, இந்த முக்கோணியும் சிபிஇ இந்த பிசிஇ அந்த முக்கோணியும் ஒருங்கிசைவுன்னு காட்ட போறோம். சரி, தரவுகளை வாசிப்போம். முக்கோணி ஏபிசியில் இந்த பக்க நீளம் ஏபியும் பிசியும் சமன். ஏபியும் பிசியும் சமன் அப்படின்னா இது வந்து ஒரு சம பக்க முக்கோணி. அதுல வந்து இதற்கு எதிரான இந்த கோணமும், சரியா, இதற்கு எதிரான இந்த கோணமும் இந்த சமனான பக்கத்திற்கு எதிரான இந்த கோணமும் சமனாக இருக்கும். இதெல்லாம் தரவுகளை வைத்து நம்ம எடுக்கக்கூடிய இடுகோள்கள். எபியானது டி வரைக்கும் நீட்டப்பட்டுள்ளது, ஏசியானது இ வரைக்கும் நீட்டப்பட்டுள்ளது. பிடி சமன் சிஇ. ஓகே, பிடி சமன் இந்த நீளமும் சிஇக்கு சமனாக உள்ளது, இந்த நீளத்திற்கு சமனாக உள்ளதென தரவில் தரப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு அடுத்தது என்ன நடக்குதுன்றது பார்க்கலாம். சிபிடி சிபிஇ சமன் என்ன காட்டணும். சிபிடி இந்த கோணமும் சிபிஇ இந்த கோணமும் சமன் என காட்ட வேண்டும். சிபிடி இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என காட்ட வேண்டும். அது எவ்வாறு காட்டணும்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். அந்த நீல கலர்ல வரைந்திருக்கிறேன் அந்த கோணங்களை பார்த்துக்கொள்ளுங்க. ஏபிசி கோணம் சமன் ஏசிபி கோணம். அதற்குரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரு சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி. ஏன் இரு சமபக்க முக்கோணி தரவுல தந்திருக்கிறாங்க தானே, ஏபி சமன் ஏசி. ஆகவே இரு சமபக்க முக்கோணியில சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். அதை வைத்துக்கொண்டு இதுவும் இதுவும் சமன். இப்ப என்ன செய்ய போறேன்னு பாருங்க, இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுனா 180. அதே மாதிரி இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினாலும் 180 தான். ரெண்டையும் கூட்டினாலும் 180 தான். ஆகவே ஏபிசியோட ஏபிசி ஆல்ரெடி இந்த கோணம் சமன். இதனுடன் சிபிடி இந்த கோணத்தை கூட்ட போறேன். சிபிடி இதற்கு அருகில் உள்ள கோணத்தை கூட்ட போறோம். இதை கூட்டுறது சமனா இருக்கும் ஏசிபியுடன் ஏசிபி இந்த நீல கலர் கோணத்துடன் இந்த பக்கத்துல ஒரு பிங்க் கலர் கோணம் இருக்கு பாருங்க, பிசிஇ பிளஸ் பிசிஇ இதற்கு சமனாக இருக்கும். சரியா, சமனாக இருக்கும். என்னன்னா பாருங்க, இந்த கோணமும் இதுவும் சமன். இது ஒரு நேர்கோடு. நேர்கோட்டில் மீதுள்ள அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 180. இது 180க்கு சமனாக இருக்கும். அதுல இவரும் இவரும் சமன் தானே, இவரும் இவரும் சமன். இப்ப இவங்க ரெண்டு பேரையும் இதுல இருந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டோம்னா இதிலிருந்து சிபிடி சமன் பிசிஇ, சிபிடி சமன் பிசிஇ. வெளிப்படை உண்மை 2.
வெளிப்படை உண்மை 2, அதாவது சமனான கணியங்களுடன் சமனான கணியங்களை கூட்டும் போது கிடைக்கும் கணியங்களும் ஒன்றுக்கொன்று சமனாகும். வெளிப்படை உண்மையை வைத்து சிபிடி கோணமும் BCE கோணமும் சமன் என நிறுவியிருக்கிறோம். சரி, இதை நிறுவி எடுத்துட்டோம். இதற்கடுத்து ஒருங்கிசைவு அப்படின்ற தொடர்பு பார்ப்போம். ஒருங்கிசைவு காட்டுறதுக்கு இந்த விடயத்தை அழைத்துக் கொள்வோம். சரியா? எந்தெந்த முக்கோணிகள்ல ஒருங்கிசைவு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிடி முக்கோணி சிபிடி கமா முக்கோணி பிசிஇயில் இந்த ரெண்டு முக்கோணிகள்ல இந்த ரெண்டு இவ்விரு முக்கோணி, இந்த முக்கோணியும் இந்த முக்கோணியும், அது ரெண்டுலையுமே பிசி வந்து பொது பக்கம், பிசி சமன் பிசின்னு எழுதலாம். அதற்குரிய காரணம் பொது பக்கம், ரெண்டு முக்கோணிகளுக்கும் பொதுவாக இருக்கிற பக்கம்னால பொது பக்கம். இந்த விடயம் சம்பந்தமாக நேற்று நம்ம கிளியரா படித்தோம். என்ன மாதிரி இந்த பொது பக்கத்தை கண்டுபிடிக்கிறது இரண்டு முக்கோணிகளுக்கும் இடையில. பாருங்க, இந்த பக்கம் ரெண்டு முக்கோணிகளுக்குமே பொதுவாக இருக்கு. இந்த முக்கோணிக்கும் இந்த பக்கம் வருது, அதே மாதிரி இந்த முக்கோணிக்கும் இந்த பக்கம் உரித்துள்ளதாக இருக்கு. அதற்கடுத்து இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் சமன்னு தந்திருக்கிறாங்க தரவின் அடிப்படையில. சரியா? தரவுல தந்திருக்கிறாங்க பிடி சமன் சிஇ, இது வந்து தரவு. அதற்கடுத்து ஒரு கோணம் சமன்னு இப்போதான் இதற்கு முன்றைய பகுதியில பாருங்க சிபிடியும் இந்த கோணமும் இந்த கோணமும் சமன்னு நிறுவி எடுத்திருக்கிறோம். சிபிடி கோணம் சமன் பிசிஇ கோணத்திற்கு சமனாக இருக்கும். இதற்குரிய காரணம் நிறுவப்பட்டதுன்னு எழுதுங்க, நிறுவப்பட்டதுன்னு எழுதணும். அதாவது இதற்கு முந்தைய பகுதியில இதை நிறுவி இது ரெண்டுமே சமன் அப்படின்னு காட்டியிருக்கிறோம், நிறுவப்பட்டது. ஆகவே இதுல ரொம்ப முக்கியமான விடயம் பக்கம் கோணம் பக்கம் அந்த நிபந்தனையில நீங்க ஒருங்கிசையை வைக்கும் போது இரண்டு முக்கோணிகளா அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த ரெண்டு பக்கங்களுக்கும் இடையிலான அமைகோணங்கள் தான் ஒன்றுக்கொன்று சமனா இருக்கணும், அமைகோணங்கள். சரியா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகவே முக்கோணி சிபிடி ஒருங்கிசைவு முக்கோணி பிசிஇ. நிபந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கம் கோணம் பக்கம், இரண்டு பக்கங்களும் அதற்கு இடையிலான அமைகோணமும் சமனாக இருப்பதனால் இவ்விரு முக்கோணிகளும் ஒருங்கிசையக்கூடியதாக இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, முக்கோணி ADE இருசம முக்கோணி என காட்ட வேண்டும். சரி, இந்த முழுமையான முக்கோணி இருசம பக்க முக்கோணின்னு காட்ட வேண்டும். அதற்கு முதல்ல நமக்கு தெரியும் இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் ஒன்றுக்கொன்று சமன். AB சமன் BC, AB சமன் BC, அது ஆல்ரெடி தரப்பட்டுள்ள ஒரு தரவு.
அதே மாதிரி இந்த முக்கோணிகள்ல இன்னொரு தரவு தரப்பட்டது. இந்த பக்க நீளமும் இந்த பக்க நீளமும் சமன். பிடி சமன் சிஇ, அதுவுமே ஒரு தரவுல தரப்பட்டுள்ளது. பிடி சமன் சிஇ, இதுதான் தரவு. சரியா? தரவு. ஆகவே பாத்தீங்கன்னா இது ரெண்டையுமே கூட்டும் போது ஏபியோட ஏபி பிளஸ் பிடி, ஏபியுடன் பிடியை கூட்டும் போது இந்த நீளத்துடன் இந்த நீளத்தை கூட்டும்போது ஏடி வருகிறது. ஏடி அது வந்து சமனாக இருக்கும் பிசியுடன் சிஇயை கூட்டுவது. பிசி பிளஸ் சிஇ. இந்த பக்கமா பார்த்தீங்கன்னா பிசி, ஓ சாரி, பிசி இல்லை, இது ஏசி, சாரி, இது வந்து ஏசி, சாரி, ஏசியுடன் சிஇயை கூட்டுவதற்கு சமனாக இருக்கும். ஏசியுடன் சிஇ, ஏசியும் சியும் சேர்ந்தா மொத்தமாக ஏஇ. சரியா? இரண்டு பக்க நீளங்கள் சமன். ஓகே, இரு பக்க நீளங்கள் சமன். ஆகவே இது ஒரு இரு சமபக்க முக்கோணி. ஏடி சமன் ஏஇ, அது காட்டிட்டோம் தானே. இந்த பக்க நீளம் முழுமையா இந்த பக்க நீளத்துக்கு சமன். ஆகவே ADE, ஆகவே ADE ஓர் இரு சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி. இது சம பக்க முக்கோணி என நிறுவப்படலாம். பாருங்க, திரும்ப சொல்றேன். இந்த நீளமும் இந்த நீளமும் தரவு. சரியா? அது சமன்னு தரவுல தரப்பட்டிருந்தது. இதுவும் இதுவும் சமன்னு தரவுல தரப்பட்டிருந்தது. ரெண்டையும் கூட்டும் போது மொத்தமாக ஒட்டுமொத்த நீளம் ஏடி ஆனது ஏஇக்கு சமன். ஆகவே ஒரு முக்கோணியின் இரண்டு பக்க நீளங்கள் சமனெனில் அது ஒரு இரு சம பக்க முக்கோணியாக கருதப்படும். இதிலிருந்து அதற்கு அடுத்தது ஏபிசியும் ஏடிஇயும் சமன் என காட்ட சொல்லியிருக்காங்க. சரியா? ஏபிசி ஏபிடி அது ரெண்டுமே சமன் என காட்ட கூறப்பட்டுள்ளது. அது என்ன மாதிரின்றதை பார்ப்போம். இதை முதல்ல எழுதிக்கோங்க. இதற்கடுத்து சமகோண முக்கோணிகளை காட்டிட்டு அதற்கடுத்து என்ன மாதிரின்றதை பார்ப்போம். இது ரெண்டும் சமாந்தரமா இருக்கும். என்ன அதற்குரிய காரணம் என்னன்னா, இந்த பாருங்க, இந்த முக்கோணியில இந்த முக்கோணி, இந்த சிறிய ஏபிசி முக்கோணிலையும் இந்த பெரிய முக்கோணிலையும் ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது இந்த நீளத்தோட இந்த நீளத்தை கூட்டும் போது இந்த நீளத்தோட இந்த நீளத்தை கூட்டுறதுக்கு சமனா இருந்தா இரு நேர்கோடுகள் முக்கோணியின் இரு பக்கங்களை விகித சமனான பிரிக்குமெனின் மூன்றாம் பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும். மூன்றாம் பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும். பாருங்க, இவரும் இவரும் சமன். அந்த மாதிரி இந்த சிறிய நீளம் இந்த மொத்த நீளமும் மொத்த நீளத்துக்கு சமன். இந்த மாதிரி ஒரு முக்கோணியில வந்து யாதாயினும் இரு பக்கங்கள் ஒன்றை ஒன்று விகித சம தொடர்பில் பிரிக்குமெனின் அந்த மூன்றாவது பக்கம் சமாந்தரமாக இருக்கும். மூன்றாம் பக்கம் ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கும். இதனை வைத்துக் கொண்டுதான் நம்ம இந்த ABC சமன் ACE அப்படின்னு காட்டலாம். ABC சமன் ADE, ABCயும் ADEனா இந்த கோணங்கள் சமனாக இருக்கும். என்ன சமாந்தர ABC கோணம் சமன் ADE கோணமாக இருக்கும். அதற்குரிய காரணம் ரெண்டுமே பாருங்க கேபிட்டல் F வடிவத்தில் இருக்க சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒத்த கோணங்கள், ஒத்த கோணங்கள். அது ஒத்த கோணங்களா இருக்கிறதுக்குரிய காரணம் BC சமாந்தரம் DE, BCயும் DEயும் ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கின்றன. மூன்றாவது ABCயும் ADEயும் சமகோண முக்கோணிகள்னு காட்ட சொல்லியிருக்கு. அதற்கு ரீசன் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த கோணம் ரெண்டு முக்கோணிகளுக்குமே பொதுவாக இருக்கு. ABC முக்கோணம், அடுத்து ADE முக்கோணம், பெரிய முக்கோணம். இரண்டு முக்கோணிகளுக்குமே ABC வந்து பொது கோணமாக இருக்கிறது. ABC வந்து பொது கோணம், பொது கோணம். அடுத்து சமாந்தரத்தின் அடிப்படையில இந்த ரெண்டு கோணங்களும் சமன்னு கண்டுபிடித்தோம் தானே, இவரும் இவரும் சமன். ABCயும் ADEயும் சமனாக இருக்கும். அதற்குரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறுவப்பட்டதுன்னு எழுதணும். அதே மாதிரி சமாந்தரத்தை வைத்துக்கொண்டு இந்த கோணம் BCA கோணமும் சமனாக இருக்கும், DEA கோணத்திற்கு சமனாக இருக்கும். ஆகவே ஒரு முக்கோணியின் மூன்று கோணங்களும் இன்னொரு முக்கோணியின் மூன்று கோணங்களுக்கு சமனெனில் அது ஒரு சமகோண முக்கோணிகளாகும். அவை இரண்டும் சமகோண முக்கோணிகளாகும். இது பொது கோணம், இவை இரண்டும் ஒத்த கோணங்கள் சமன், இங்கேயும் ஒத்த கோணங்கள் சமனாக இருக்கின்றன. ஆகவே அது ஒரு சமகோண முக்கோணி. பிடி சமன் அரை ஏபி அப்படின்னு தரப்பட்டுள்ளது. பிடி வந்து ஏபியினுடைய அரைவாசி, ஏபியினுடைய அரைவாசி அரை ஏபி அப்படின்னு தரப்பட்டுள்ளது. ஆகவே பிசி சமன் 2 டிஇ என காட்ட சொல்லியிருக்கிறாங்க. பிசி சமன் 2 டிஇ. ஓகே, இதே விகிதம் தான் இங்கே இருக்கும். ஏபியின் கீழ் பிடி அதே விகிதம் தான் பிசியின் கீழ் டிஇக்கு சமனாக இருக்கும். பிசியின் கீழ் டிஇக்கு சமனாக இருக்கும் சமகோண முக்கோணிகள். ஏபி அடுத்தது பிடி பார்த்தீங்கன்னா அரைவாசி ஏபி, அரைவாசி ஏபி, இதுதான் பிசியின் கீழ் டிஇக்கு சமனாக உள்ளது. இதுல ஏபி ரெண்டையும் சுருக்குனீங்கன்னா இந்த பகுதியின் ரெண்டு மேலே வந்துடும். அந்த மேலே கொண்டுட்டு போனீங்கன்னா 2 சமன் பிசியின் கீழ் டிஇ, பிசியின் கீழ் டிஇ ஆக இருக்கும். இதனை வைத்துக்கொண்டு பாருங்க, பெருக்குனீங்கன்னா, சாரி வெயிட், பிசியின் கீழ் டிஇ யா ஏபிபிடி. ஏபிபிடினா வந்து நீங்க இந்த இடத்துல இருக்கணும், பிசியும் இந்த மொத்தம் AB plus BD, sorry AB plus BD. So இது வந்து மொத்தம் 3 கீழ் 2 வரும். சரியா? 3 கீழ் 2னா மேலே 2 போயிடும், கீழே 3 இருக்கும். இந்த விகிதத்தை குறுக்க பெருக்கும் போது உங்களுக்குரிய விடை கிடைக்கும். 2 DE சமன் 3 BC இருக்கும். 2 DE சமன் 3